karumbu murungai.
ஸோ karumbu murungai இதுதான் கஸ்டமர் வந்து வாங்கிட்டு போயிட்டு நடவுன்னா இந்த கவர் மட்டும் பிரிச்சுட்டு.
ஆமாம், இது அப்படியே நீங்கள் நட்டலாம். காட்டுறேன், இதை இது பண்ணிட்டு எப்படி வந்திருக்குன்னு பாருங்க. 8 வருஷத்துக்கு முன்னாடி வச்சது கிராஃப்ட் பண்ணி விட்டாலே போதும்.
ஓகே ஓகே ஓகே.
அதுக்கப்புறம் நம்ம ஈல்டு எடுத்துகிட்டே இருக்க வேண்டியதான். இதோட லைஃப் வந்து 50 வருஷம்.
இப்போ வந்து 50
மீன் வளர்க்குறோம். இதோட கழிவுகளை நாங்கள் வந்து மற்ற 40 ஏக்கர்ஸ் ஆஃப் வயலுக்கும் நாங்கள் வந்து சப்ளை பண்ணோம்.
முருங்கைக்கு.
ஐ மீன் பாய்ச்சிரோம்.
ஓகே ஓகே.
எல்லாமே எக்ஸ்போர்ட் குவாலிட்டி தான். கரும்பு வெரைட்டி. ஒரு மரத்துக்கு ஒரு நாளைக்கு 5 கிலோ காய் வரணும்.
5 கிலோ காய்க்கும்.
2 மணிக்கு ஒரு லோடும், 5 மணிக்கு ஒரு லோடு, நைட் ஒரு லோடு போகும். ஒன் டேக்கு இது கிடையாது, இது வந்து ஹாஃப் டேவோடது.
இது ஆஃப் டே ஓடுது.
வந்து
சீசன் டைம்னா இது முருங்கைக்கு சீசன் டைம்னா எந்த டைம் சொல்லுவீங்க?
மே டு ஜூன், ஜூலை இது எல்லாமே சீசன் டைம்ல நமக்கு நார்மலாகவே விலை குறைஞ்சிரும் இல்லையா?
அதாவது வெயில் காலம்.
அதனால ஒரு 1 lakh 1.5 lakhs வரும்.
ஆமாம்.
அன்சீசனில் எல்லா வெதருமே கரெக்டாக வந்துச்சுன்னா நம்ம கிட்ட காய் இருக்கும். அப்போ வந்து ஒரு 2 லேக்லேருந்து 3 lakh வரும் ஒரு ஏக்கருக்கு.
ஓகே மேடம்.
சீசனல் டைம்ஸ்ல நம்ம கிட்ட நிறைய இருக்கும். அப்போ நாங்கள் வந்து பாதி அனுப்பிட்டு மீதி வந்து நாங்கள் பொடியாகவும் அதுக்கப்புறம் ப்ரோட்டீன் பார்ஸ் பெரிய அளவில் பண்ணுங்கிறது கிடையாது. ஒரு ஏக்கர் போதும்.
இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டம் சமயபுரம் நியர்பையில் கல்பாளையம் வசந்தம் ஃபார்ம்ஸ் தாங்க வந்திருக்கோம். இவங்க ஏக்கர் கணக்கில் karumbu murungai விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறோம். அங்கே வீடியோக்குள்ளே போகலாம்.
என் பேர் யூனுஸ், நான் MBA முடிச்சிருக்கேன். ஃபர்ஸ்ட் வந்து நான் கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு தான் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தேன் ஒரு 2 இயர்ஸாக. But I was not so satisfied. Once வந்து பிஸ்னஸ்குள்ளே வந்ததுக்கப்புறம் நான் ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக ஃபீல் பண்ணேன். ஓகே, அப்பா 10 இயர்ஸாக ஃபார்மிங் பண்ணிட்டு இருக்காங்க. நான் இங்கே வரப்ப எல்லாமே எனக்கு ஒரு தாட் இருந்துச்சு, ஓகே நம்ம பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஓகே
ஒன்ஸ் அப்பாவோட ஃபுல்லாக வந்தோடனே ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருந்துச்சு. karumbu murungai நான் வந்து இந்த 2 இயர்ஸாக வந்து நல்லா ஃபுல் ஃப்ளெஜ்டாக பண்ணிட்டு இருக்கேன். இங்கே வந்து லோக்கல் மார்க்கெட்டுக்கு அனுப்புகிறோம். சென்னை, பெங்களூர், ஒசூர், ஹைதராபாத்துக்கு நாங்கள் அனுப்பிட்டு இருக்கோம்.
ஓகே மேடம், கரும்பு முருங்கைன்னு சொல்லிட்டீங்க. முருங்கையில் என்னென்ன வெரைட்டிஸ் இருக்குது அதை மட்டும் சொல்ல முடியுமா மேடம்?
முருங்கையில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. நான் எக்ஸாம்பிள் யாழ்ப்பாணம் இருக்குது, PK1 இருக்குது, செடி முருங்கை இருக்குது. பட் இதெல்லாம் வந்து வேலை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இப்போ யங்ஸ்டர்ஸுன்னு வரப்போ ஈஸி மெயின்டெனன்ஸ் இப்போ அந்த மாதிரி தான் நம்ம எதிர்பார்ப்போம்.
அதுக்காக வேண்டி கரும்பு முருங்கைன்னு எடுத்து பண்ணுறீங்க.
ஆமாம், இப்போ வந்து செடி முருங்கையில் பார்த்தீங்கன்னா 1 இயர் தான்.
Okay okay madam.
லைக் நார்மல் செடி மாதிரி இல்லாமல் செடி மாதிரி நான் 1 இயர் முடிஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா திரும்பி உழவு ஓட்டணும், திரும்பி வந்து பார் கட்டணும், திரும்பி அதுக்கு நிறைய மெயின்டைன் பண்ணிகிட்டே இருக்கணும்.
Okay okay.
ரொம்ப ஈஸியாக இருக்காது. இப்போ இது வந்து ஒன்ஸ் நீங்கள் வச்சிட்டிங்கன்னா, இப்போது இதெல்லாமே வந்து 8 வருஷ செடி. இது 8 வருஷத்துக்கு முன்னாடி வச்சது கிராஃப்ட் பண்ணி விட்டாலே போதும்.
ஓ, 8 வருஷம். ஓகே ஓகே ஓகே.
அதுக்கப்புறம் நம்ம ஈல்டு எடுத்துகிட்டே இருக்க வேண்டியதான். இதோட 50 வருஷம் 50 வருஷம் லைஃப் வந்து 50 வருஷம் வந்துட்டே தான் இருக்கும்.
லைஃப், இதோட லைஃப் வந்து 50 வருஷம்.
நம்ம இதுக்கப்புறம் நெக்ஸ்ட் லெவலுக்கு போயிடலாம். லைக் என்ன பண்ணலாம் அடுத்தது, முருங்கை மட்டும் பண்ணாமல் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நெக்ஸ்ட் லெவலுக்கு போயிடலாம்.
Okay madam. Okay madam.
Easy maintenance.
இப்போ இந்த மரத்துக்கும் அந்த மரத்துக்கும் டிஸ்டன்ஸ் இருக்கு இல்லையா, அந்த அடி கணக்கு மட்டும் சொல்ல முடியுமா?
ஒரு ஏக்கருக்கு நம்ம 150 செடி வைக்கலாம்ண்ணா.
150 செடி வைக்கலாம்.
ஆமாம், 17க்கு 17 இப்படி சொல்லலாம்.
ஓகே ஓகே. 17க்கு 17 அந்த சைஸில் அந்த இதில்.
அந்த சைஸில் நம்ம வைக்கணும்.
ஓகே மேடம். நிறைய காய் காய்ச்சிருக்கு. ஒரு மரத்துக்கு எவ்வளோ காய் காய்க்கும்?
சீசனலில் வந்து நிறையவே காய்க்கும்.
ஓ,
அன்சீசனில் நம்ம வெதர் அதெல்லாம் வந்து
இப்போ சீசன் டைம்னா இது முருங்கைக்கு சீசன் டைம்னா எந்த டைம் சொல்லுவீங்க?
மே டு ஜூன், ஜூலை இதெல்லாமே அது ஈஸி மெயின்டெனன்ஸ்ங்கிறனால நம்ம இதை மெயின்டைன் பண்ணிக்கலாம்.
அதாவது வெயில் காலம். ஓகே மேடம். சீசன் டைமில் எவ்வளோ ப்ராஃபிட் வரும், இல்லை நார்மல் சீசனில் எவ்வளோ ப்ராஃபிட் வரும் உங்களுக்கு?
சீசன் டைமில் நமக்கு நார்மலாகவே விலை குறைஞ்சிரும் இல்லையா, அதனால ஒரு 1 lakh 1.5 lakhs வரும்.
ஆமாம்.
அன்சீசனில் எல்லா வெதருமே கரெக்டாக வந்துச்சுன்னா நம்மக்கிட்ட காய் இருக்கும். அப்போ வந்து ஒரு 2 லேக்லேருந்து 3 லேக் வரும் ஒரு ஏக்கருக்கு.
ஓகே மேடம். முருங்கை காய் இருக்கு இல்லையா, இதை மட்டும்தான் நீங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்களா? அதை விட இந்த முருங்கை கீரை, இந்த முருங்கை விதை, முருங்கை பவுடர் அந்த மாதிரிலாம் ஏதாவது பண்ணுறீங்களா மேடம்?
முருங்கை பண்ணிட்டு இருக்கோம். அன்சீசனல் டைம்ஸில் நம்மக்கிட்ட நிறைய இருக்கும். அப்போது நாங்கள் வந்து பாதி அனுப்பிட்டு மீதி வந்து நாங்கள் பொடியாகவும் அதுக்கப்புறம் ப்ரோட்டீன் பார்ஸ் அதெல்லாம் வந்து நாங்கள் ப்ரொடியூஸ் பண்ணுறோம்.
ஓகே ஓகே. சரி ஓகே மேடம். எங்கே மேடம் எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்க? எக்ஸ்போர்ட் ஏரியாஸ்லாம் ஆல் ஓவர் இந்தியாவா இல்லை தமிழ்நாடு ஃபுல்லாவா?
தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணிட்டு இருக்கோம். ஒசூர், ஹைதராபாத், பெங்களூர், Chennai, அதுக்கப்புறம் லோக்கல் மார்க்கெட்ஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
Okay,
எக்ஸ்போர்ட் வந்து ஃபாரின் கண்ட்ரீஸ்க்கு பண்ணிட்டு இருக்கோம்.
foreign country.
இப்போது சீசனல் டைம், ஸோ எல்லாருமே பறிச்சிட்டு இருக்காங்க. காலைல 8 மணிக்கு வருவாங்க.
Okay madam.
2 மணிக்கு கரெக்டாக இங்கேருந்து வந்து லோடு போகணும்.
2 மணிக்கு.
2 மணிக்கு ஒரு லோடும், 5 மணிக்கு ஒரு லோடு, நைட் ஒரு லோடு போகும்.
ஓகே
இப்போ 2 மணிக்கான லோடு போகிறதுக்காக எல்லாம் பறிச்சிட்டு இருக்காங்க. காய் பார்த்தீங்கன்னா இந்த சைஸில் இருக்கும் காய்.
ஓகே.
எல்லாமே எக்ஸ்போர்ட் குவாலிட்டி தான், கரும்பு வெரைட்டி.
கரும்பு வெரைட்டி எல்லாமே.
ஆமாம், இதுதான் நாங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணுற எக்ஸ்போர்ட் குவாலிட்டி.
ஓகே மேடம். ஓகே மேடம். ஒரு மரத்துக்கு எவ்வளோ காய் காய்க்கும்?
ஒரு மரத்துக்கு ஒரு நாளைக்கு 5 கிலோ காய் வரும்ண்ணா.
5 கிலோ காய்க்கும். ஓகே. எத்தனை மரம்? ஒன் ஏக்கருக்கு எத்தனை மரம் இருக்கும்?
ஒரு ஏக்கருக்கு 150 மரம் வைக்கலாம்ண்ணா. இந்த மாதிரி பறிச்சுட்டே இருப்பாங்க. முதல் லோடுக்கு வண்டி வந்தோடனே எல்லாமே பேக் பண்ண ஆரம்பிச்சு ஏற்றி விட்டுருவாங்கண்ணா.
ஒன் டேக்கே இவ்வளோ விளைச்சல் இருக்கும்?
ஒன் டேக்கு இது கிடையாது, இது வந்து ஹாஃப் டேவோடது.
இது ஆஃப் டே ஓடுது. Okay okay madam.
ஆமாண்ணா,
Okay madam. இவ்வளோ விளைச்சல் வருது, இதுக்கு என்னென்ன ஃபெர்டிலைசர் உரம் இது பண்ணுறீங்க? அது மட்டும் ஆர்கானிக் ஃபுல்லாகவே.
100% ஆர்கானிக் தான்ண்ணா. கோழியோட கழிவுகள் யூஸ் பண்ணுறோம்.
Okay okay
ஓகேவா? அதுக்கப்புறம் வந்து அக்வாஃபானிக்ஸ் முறையில் வந்து 6 மாதத்துக்கு ஒரு தடவை ரொட்டீனில் வந்து அதோட மீன் கழிவுகளோட தண்ணி அதை யூஸ் பண்ணுறோம்.
okay
2,25,00,000 litre வந்து தண்ணி இருக்குது. அந்த சைஸில் வந்து நாங்கள் குளம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அதில் வந்து 25,000 30,000 மீன் விட்டுருக்கோம். ஸோ 6 months ஒரு தடவை நாங்கள் அதோட ஈல்டு எடுப்போம் இல்லையா, அப்போ அதே ரொட்டீன் கொடுத்துருவோம் சேலுக்கு மீன். அண்ட் அதோட தண்ணியை வந்து நாங்கள் இதுக்கு யூஸ் பண்ணிக்கிறோம்.
okay okay madam.
40 ஏக்கர்ஸ்க்குமே இதே தண்ணி தான் யூஸ் பண்ணுறோம். ரொம்ப நல்லாவே இருக்குது விளைச்சல், ரொம்ப நல்லா இருக்கு.
மகசூல் நல்லாயிருக்கு. ஓகே Okay madam.
இது எல்லாமே தாய் மரம்னா. இவ்வளோ நேரம் நம்ம அங்கே பார்த்த செடி எல்லாமே இதுலேருந்து வந்தது தான். இதுதான் மதர் பிளான்ஸ். இங்கே இருக்கிறது எல்லாமே மதர் பிளான்ட் தான். இது எல்லாமே 8 to 10 years old. இப்போது இதில் வந்து நாங்கள் ஏர் லேயரிங் மெத்தடில் தான் வந்து நாங்கள் கன்றுகள் எடுப்போம்.
இதுதான் கண்டா மேடம்?
ஆமாம் ஆமாம்.
சார் karumbu murungai இதுதான் மேடம். எனக்கு ஒரு டவுட்டு, கரும்பு முருங்கைனா கரும்புலேருந்து ஏதாவது இதில் இது பண்ணுவீங்களா?
இல்லை இல்லை, கரும்புலேருந்து தான் வரல. இது வந்து ஆக்சுவலாக இதோட பாரம்பரிய பேர்.
பாரம்பரிய பேர், அதனால கரும்பு முருங்கைன்னு வந்திருக்கு.
ஆமாம். ஆமாம்.
Okay okay. இந்த ஒரு கண்டு எவ்வளோ மேடம்? கண்டு ரேட் எவ்வளோ கொடுப்பீங்க வெளியே?
40ண்ணா.
40. இப்போ வெளியே டெலிவரி கொடுக்குறா இருந்தால் எது மூலமாக கொடுப்பீங்க? ஹோல்சேலாகவும் கொடுப்பீங்க, ரீட்டெயிலாகவும் கொடுப்பீங்க?
ஹோல்சேலாக கொடுப்போம், ரீட்டெயிலாக.
ஓகே மேடம், எது மாதிரி கொரியர் மூலமாக இல்லை எம்எஸ்எஸ் அந்த மூலம்?
மேட்டூர் கொரியர் மூலியமாகவும் பண்ணிடலாம். இது நான் ஏர் லேயரிங் மெத்தடு.
ஓகே மேடம், இந்த கவரை மட்டும் இப்போ நாங்கள் கஸ்டமர் வந்து வாங்கிட்டு போயிட்டு நடவுன்னா இந்த கவரை மட்டும் பிரிச்சுட்டு
இது அப்படியே நீங்கள் நட்டலாம். பட் இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன். இதை இது பண்ணிட்டு எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். உங்களுக்கு தெரியுதா?
ஆமாம், லைட்டாக முளைச்சிருக்கு. இதுதான், இது அப்படியே மண்ணுக்குள்ளே வச்சாலே அப்படியே நான் வந்துடும்.
உங்களுக்கு தெரியுதா? இது தேங்காய் நார்னா ஏர் லேயரிங் மெத்தடில் நம்ம சப்போர்ட் கொடுக்குறோம். தேங்காய் நாரில் வந்து கொஞ்சம் ஃபெர்டிலைசர், ஆர்கானிக் ஃபெர்டிலைசர் கலந்து நாங்கள் வந்து ஏர் லேயரிங் மெத்தடில் டைஅப் பண்ணியிருக்கோம்.
ஓகே மேடம், இது அப்படியே வந்து நட்டு வச்சா கூட.
இப்போது நான் வந்து உங்களுக்கு வேர் வர்றது காட்டுறதுக்காக நான் வந்து காமிச்சேன். இல்லைன்னா நாங்கள் அப்படியே அந்த கவரை பிச்சுட்டு நீங்கள் அப்படியே வந்து நட்டுறலாம்.
Okay madam.
இங்கே நாங்கள் போர்லேருந்து ஃபுல்லாக செக்ரிகேட் பண்ணிடுவோம்னா பண்ணிவிட்டு இங்கே நாங்கள் மீன் வளர்க்குறோம்.
Okay okay
இதோட கழிவுகளை நாங்கள் வந்து மற்ற 40 ஏக்கர்ஸ் ஆஃப் வயலுக்கும் நாங்கள் வந்து சப்ளை பண்ணுறோம்.
முருங்கைக்கு.
ஐ மீன் பாய்ச்சிரோம்.
ஓகே.
4 days once water சொன்னோம்ல, இதுவும் நாங்கள் யூஸ் பண்ணிப்போம். இதில் வந்து ஆமாம், இதில் மீன் கழிவுகள் இருக்கனால எங்களுக்கு எக்ஸ்ட்ரா நாங்கள் உரம் போட தேவையில்லை.
ஓ, இதுவும் கொடுப்பீங்க, தனியாக நார்மல் வாட்டரும் கொடுப்பீங்க.
இதையே நாங்கள் உரமாக யூஸ் பண்ணிப்போம்.
இதுவே ஒரு ஃபெர்டிலைசர் மாதிரி ஆயிக்குது. இதுலேருந்து வரனால மகசூல் நல்லா இருக்கா, விளைச்சலும் நல்லா இருக்கா?
ரொம்பவே நல்லா இருக்கு. நமக்கு இங்கேருந்து மீன்லையும் கிடைச்ச மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் இதுல இருந்து கிடைச்ச மாதிரி இருக்கும்.
இப்போ ஆல்மோஸ்ட் எல்லாத்தையுமே பார்த்தாச்சு. இப்போ புது யங்ஸ்டர்ஸ் வந்து இந்த மாதிரி karumbu murungai விவசாயம் பண்ணுற மாதிரி இருந்தால் அவங்களுக்கு என்ன அட்வைஸ் சொல்லுவீங்க? அவங்களுக்கு என்ன நீடு ஃபஸ்ட்டு அதை மட்டும் நீங்கள் மக்களுக்கு சொல்லிடுங்க.
எடுத்தோடனே வந்து பெரிய அளவில் பண்ணுங்கிறது கிடையாது. ஒரு ஏக்கர் போதும். ஒரு 1.5 lakh amount போதும்.
ஓகே,
இது ரெண்டும் இருந்தாலே நம்ம வந்து ஒரு 150 பிளான்ட் 170 பிளான்ட் வந்து வச்சுட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். அப்புறம் அதுலேருந்து வர வர நம்ம டெவலப் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பிளான்ஸும் நாங்களே சப்ளை பண்ணுவோம். அண்ட் ஃபெர்டிலைசர்ஸ், ஆர்கானிக் ஃபெர்டிலைசர்ஸ் எல்லாமே நாங்களே சப்ளை பண்ணுவோம். A to Z நாங்களே பார்ப்போம். இப்போ வெளி டிஸ்ட்ரிக்ட்னா நாங்களே வந்து சைட் பார்த்து உங்களுக்கு எது கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறதையும் நாங்கள் சொல்லுவோம். ஹோல்சேலில் ரீட்டைல்லையும் 10 செடியாக இருந்தாலும் நாங்கள் பண்ணுவோம். அண்ட் ஹோல்சேல்லையும் நாங்கள் பண்ணுவோம். நர்சரிக்கு ஏதாவது வேணும், பல்காக ஆர்டர்ஸ் வேணும்னாலும் நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம்.
ஒரு நர்சரிக்கே தேவையானது இவங்க ஃபுல்லாக பண்ணி தருவாங்க.
Because இங்கே 5000 மதர் பிளான்ஸ் இருக்குது, எங்களால் நிறைய கொடுக்க முடியும். நீங்கள் டேரெக்டாகவும் வந்து இங்கே விசிட் பண்ணியும் நீங்கள் வாங்கிக்கலாம்.
ஓகே மேடம், உங்கள் லொக்கேஷன் மட்டும் சொல்லிடுங்க, எப்படி வந்து உங்களை கான்டாக்ட் பண்ணுறது அந்த மாதிரி.
இங்கே திருச்சி SRM medical college இருக்குது. அங்கே அது பக்கத்தில் சமயபுரம், அங்கே வந்துட்டு கொணலைக்கு பக்கத்தில் கல்பாளையங்கிற கிராமம். நீங்கள் காண்டாக்ட் பண்ணீங்கன்னா நாங்கள் அட்ரஸ் டேரெக்டாக லொக்கேஷன் அனுப்புவோம்.
ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணி மேடம்கிட்ட டவுட்ஸ் கேட்டுக்காங்க, கான்டாக்ட் பண்ணி கன்ஸும் வாங்கிக்கலாம் நீங்கள்.
உணவூட்டும் விவசாயத்துக்கு உயிர் ஊட்டுவோம். நன்றி.